tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 திருவண்ணாமலை ஐப்பசி அன்னாபிஷேகம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி குறித்த விவரங்கள் இதோ உங்களுக்காக. திருவண்ணாமலையில் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் 4/11/2025 செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்று மாலை நடைபெற உள்ளது. இன்றைய தினம் நவம்பர் 4 2025 செவ்வாய்க்கிழமை இரவு 9:45 மணிக்கு பௌர்ணமி திதி தொடங்கி மறுநாள், அதாவது நவம்பர் 5 2025 புதன்கிழமை இரவு 7:30 மணிக்கு பௌர்ணமி திதி நிறைவடைகிறது. அன்றைய தினம் காலை 10:14 மணி வரை அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்துள்ளது. பொதுவாக அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நன்னாளில் நடத்தப்படுவது வழக்கம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.